ஆமா ஆமாங்க, பொண்ணுக்கு எப்படா பிடிச்ச மாப்பிள்ளையா இருக்கணும், அது நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேங்க. அதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி ஒரு வாழ்க்கை தாங்க இது. அவளையே படாதீங்க, பொண்ணை எப்படி தங்க தங்கமா வீட்டுல தாங்குறோன்னு மட்டும் பாருங்க. சமந்தி, எவ்வளவு சொத்து எவ்வளவு நகை நட்டுனாலும் உங்களுக்கு நான் எல்லாமே செய்யறேன். ஆனா என் பொண்ணை நல்லபடியா வச்சுக்கோங்க, அது போதும் எனக்கு. ஏங்க யாருங்க இப்ப உங்ககிட்ட காசு பணம்லாம் கேட்டா? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. இல்லைங்க சம்மந்தி, இப்பயுமே நீங்க லோன் கட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் வீட்டுக்கு. அதெல்லாம் எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நிச்சயம் முடிஞ்ச கையோட வீட்டு லோனை நான் மொத்தமா அடிச்சுட்டு பத்திரத்தை வாங்கி கொடுத்துறேன் உங்க கையில. ஐயோ எதுக்குங்க சீர் சனத்தையே வேணான்ற நீங்க போய் வீட்டு லோன் அடிக்கிறீங்களா? அதெல்லாம் நானும் பையனும் இருக்கோம், ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறதுல நாங்க அடைச்சுக்குவோங்க. அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது சொல்லிட்டேன். என் புள்ள வர வீடு என்னைக்கு செல்வாக்கா இருக்கணும், எந்த குறையும் இருக்கக்கூடாது. நான் அடைக்கிறேன்னு சொல்லிட்டேன், நான் அடைச்சிருவேன்.
என்னோட காலத்துக்குள்ள எல்லாம் நாங்க வீடு கட்டும்போது எனக்கெல்லாம் இப்படி ஒரு உதவி பண்றதுக்கு ஒருத்தர் இல்லைங்க. ஆனா உங்களுக்கு பாருங்க.
ஐயோ அப்புறம் பாக்குற நாலு பேர் என்னங்க பேசுவாங்க, சொத்துக்காக பிள்ளைய கட்டி வைக்கிறாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா?
எதுக்குங்க அவங்க இவங்க பேசுறதெல்லாம் நீங்க யோசிக்கிறீங்க? அதெல்லாம் எதையும் பத்தி யோசிக்காதீங்க.
சமந்தி, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சரி சமந்தி, நான் செய்யறேன். இப்ப என்ன, நீங்க சாதாரண இப்போ ஸ்டாஃபா ஒர்க் பண்றீங்க, உங்களுக்கு பிரின்சிபல் வேலை கிடைக்கணுமா, என்ன வேணும்னு சொல்லுங்க, மொத்தத்தையும் நான் வாங்கி கொடுக்குறேன். உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா, சீரு சனத்தி செய்யணுமா, வீட்டுக்கு காரு, என்ன வேணும் ஏது வேணும்னு கேளுங்க, மொத்தத்தையும் நான் செய்யறேன். எல்லாத்துக்கும் நான் தயாரா இருக்கேன். ஐயோ என்னங்க இப்படி பேசிட்டு? இல்லைங்க சமந்தி, அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். நீங்க என்ன கேட்டாலும் செய்யறதுக்கு நான் அவ்வளோதான் இருக்கேன்.
சரி, நல்ல நேரம் வரப்போகுது. அதுக்குள்ள மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிட்டு வந்தா நிச்சயம் தம்பளை மாத்திரலாம்.
ஆ சரிங்க ஐயரே.
நீங்க பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வாங்க.
சமந்தி நீங்க பாத்துக்கோங்க, நான் போயிட்டு மாப்பிள்ளை எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க சமந்தி. ஐயருக்கு எதுவும் வேணுமான்னு கேட்டுக்கோங்க, நான் போய் பொண்ணை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, நீ போயிட்டு வா. ஐயோ, இந்த பையன் வேற கூப்பிடுறானே. இந்த பையனுக்கு இப்போ நான் என்ன பதில் சொல்றது? ஷோ கடவுளே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே ஆண்டவா. கட் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்றான். ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் 2 நாளாக. இதில் வேற இப்போ அவன் கூப்பிட்றான். இந்த விஷயம் அந்த பையனுக்கு தெரிஞ்சா மனசு உடைஞ்சு போயிடுவான். நான் சொன்ன ஒரே வார்த்தைக்காக போனான். இப்போ என்ன பண்ணுறது? ஷோ ஆண்டவா.
ஏய் நில்லுங்கடா, நானும் வாரேன்டா. ஒட்டியா ஒட்டியா. கதிரு, ஜூஸ் எல்லாம் வச்சிருக்காங்கயா, எடுத்துட்டு வந்து தரேன், குடிக்கிறியா?
ஆ எனக்கு ஒன்றும் வேண்டாமா.
டே அண்ணா, எதுனாலும் பார்த்துக்கலாம்டா, வாடா ஒரு ஜூஸை குடிச்சிட்டு வருவோம்.
ஏய் நீ வேறடி, கம்முன்னு இரு.
ஆட நீ வேறடா, எதுக்குடா இப்படி பயந்துக்கிட்டு இருக்க? நானும் அப்புறம் எப்படி தைரியமா இருக்கேன்.
ம், உனக்கு என் நிலமை வந்தா தெரியும்.
டே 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 டே, ஓவரா நடிக்காதடா.
ஏய் வாய முறி, இந்த விஷயம் வேற உங்க அப்பா பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஏம்மா, உன் பையன் ஒரு பிள்ளைய விரும்புகிறானோனையும் அவனுக்கு சப்போர்ட்டு பண்ணிக்கிட்டு அப்பாவையும் எதிர்த்துக்கிட்டு நிற்கிற. இதுவே உன் புள்ள நான் இந்த மாதிரி ஒருத்தனை லவ் பண்ணுறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த காலில் நின்னா நீங்கள் ரெண்டு பேரும் என்னை என்ன பண்ணியிருப்பீங்க? இந்நேரத்துக்கு நீ எதுக்கடி ஒத்த காலில் நிற்கிற, அந்த காலையும் வெட்டி விட்டுற, ரெட்டை காலையும் அப்படியே நில்லுன்னு சொல்லி என்னை என்ன கதிக்கு ஆளாயிருப்பீங்க? ஆ, இவனுக்குன்னா ஒரு நியாயம், பொண்ணு எனக்குன்னா ஒரு நியாயம். நல்லா இருக்குமா உங்க நியாயம்?
நீ வேறடி சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு.
ம்ஹும்.
சமந்தியம்மா இங்கே தான் நிற்கிறீங்களா? நான் எங்கடா இருக்கீங்கன்னு பார்த்துக்கிட்டு தேடிட்டு வந்தேன். இவங்க வேற நிலமை புரியாம சம்மந்தி அம்மான்னு. எப்பா தம்பி, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மா உங்களுக்கும் தாம்மா. என் பிள்ளையோட வாழ்க்கை இப்படி போயிடுமோன்னு நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டம்மா. ஏதோ உங்களோட தயவால என் பிள்ளைக்கு மறுபடியும் இன்னொரு வாழ்க்கை அமைய போது நினைக்கும் போது அம்பிட்டு சந்தோஷமா இருக்குமா. சரி, எதுக்கு இப்போ அதெல்லாம் பற்றி பேசிட்டு இருக்கீங்க, விடுங்க. இல்லைங்க சம்மந்தி, உங்களுக்கு நாங்கள் எவ்வளோதான் செஞ்சாலும் அதுக்கு ஈடு இணையே இல்லைன்னு தான் சொல்லணும். தம்பி, இதுவே வேற ஒரு பையனாக இருந்தா இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண பொண்ணை எப்படி நான் கல்யாணம் பண்ணுறதுன்னு இந்த கல்யாணமே வேணான்னு நிறுத்திடுவாங்க. அப்படி இல்லையா சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டுட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனா நீங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு தெரியும் போது அம்புட்டு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. எப்படி எங்களோட நன்றி கடனை சொல்றதுன்னு கூட தெரியல. அந்த பாடு பாவிக்கு என் புள்ளைய கட்டி வச்சு என் புள்ள வாழ்க்கையே போயிடுச்சுங்க. பெத்த வயிறு ஒவ்வொரு நிமிஷமும் பத்தி எரிச்சுது. புள்ளைய நம்மளே பாலங்கணத்துல பிடிச்சி தள்ளிட்டோமேனு. இன்னைக்கு தாங்க எங்களுக்கு நிம்மதியா இருக்கு. உங்களுக்கு நிம்மதியா இருக்கு. என் பிள்ளைக்கு பிடிக்காத வாழ்க்கையை அமைச்சு தரமேனு நிறைய வேதனையா இருக்கு, சொல்லதான் முடியல. சரி சமந்தி, அங்க நிச்சயத்துக்கு வர சொல்றாங்க, வாங்க கூட்டிட்டு போவோம் மாப்பிள்ளைய. ம் சரிங்க. ம் வார்டன் வர மாதிரி இருக்கு. ஆத்தாடி ஆத்தா, நம்ம பாட்டுக்கு சும்மா படுத்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தோம், அவ்வளோதான். இன்னைக்கு இந்த வாடை நம்மள லாடம் கட்டிடும். நம்ம போய் எதையாவது ஒன்று பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்போம். ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? உடச்சி எப்பறம் இங்கேருந்து தப்பிச்சு போலான்னு பாக்குறியா? ஐயோ வாடகம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா. இதெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணுவோம் தாம்மா தொடச்சிக்கிட்டு இருந்தேன். ம் ம் நவரே, என்னடி அவ பாட்டுக்கு நல்லா சொகுசா தூங்கிட்டு இருக்கா, ஏதோ சொந்த வீட்டுல படுத்து தூங்குற மாதிரி. மேடம் வந்ததுலேருந்து ஓவரா திமுறா பேசிக்கிட்டு இருக்கா மேடம். நான் மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு நான் சொன்னேன். இங்கே பாரு, வாடனம்மாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது, இங்கெல்லாம் இருந்தா கப்பு சுப்புன்னு ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னதுக்கு அவ திருப்பி சொல்றா, ஏண்டி கிழவி நீ வேணா பயந்துக்கிட்டு இருக்கலாம், நான் அப்படி இருக்கணுன்ற அவசியம் கிடையாதுடி அப்படின்னு என்னையவே இலக்காரமா பேசுறா மேடம். நான் எதுவுமே சொல்லலை மேடம், அதான் அமைதியா என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடடடா, மன்னர் பரம்பரையாவுக ஆமா மேடம், நேற்று நீங்கள் சாப்பாடு போட்டீங்களா மேடம், அதை சாப்பிடாம கூட இந்த வீணா போன சோத்தெல்லாம் நான் சாப்பிட முடியாதுன்னு சொல்லி எடுத்து கொட்டுறான் மேடம். எனக்கு அப்படியே வயித்தெரிச்சலாக இருந்துச்சு. ஏம்மா நீ சாப்பிடலினாலும் பரவாயில்ல, எனக்காவது கொடுமா, இந்த சாப்பாடு கூட இல்லாமல் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்கன்னே. ஏண்டி நான் இதுக்குடி உனக்கு தரணும் அப்படின்னு என்னையவே இளக்காரமாக பேசுகிறான் மேடம். அதான் மேடம் நான் எதுவுமே சொல்லலை. ஓஹோ, இவங்க பெரிய இவங்க போல இருக்கு. ஆமாம் மேடம், பெரிய இடமா. ஆமா. ஓஹோ, பெரிய இடத்த பெருசாக செஞ்சு விட்டுற வேண்டியதான். நீ நவுரு. இப்பதான் என் மனசுல இருக்க பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு. என்னடா இது, ஜெயிலுக்குள்ள இருக்கோமே, ஒரு டிவி இல்ல, போனு இல்ல, ஒரு எப்பவுமே ரேடியோ கூட இல்ல. எப்பட்றா ஒத்தால இந்த ஒத்த ரூமுக்குள்ள நேரத்தை போக்குறதுன்னு பார்த்து நமக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி ஒருத்தி வந்திருக்காளே. இவளை தினதோறும் மேடத்துக்கிட்ட கோத்து விட்டா நல்லா உத வாங்குவா. அதை பார்த்தா நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். ஓய் எந்திரி. என்னடி சோ சீன்ட்டு, எந்திரிடி. என்னால எந்திரிக்க முடியாது. எந்திரிக்க முடியாதா? பாருங்க மேடம், உங்களையே எப்படி பேசுறான்னு. உங்களுக்கு மரியாதையே இல்லாம போச்சு மேடம். ஹை எந்திரிடி. என்னடி திமிரு தெனாவட்டா? மொத்தத்தையும் உள்ள வச்சு குழி தோண்டி புதைச்சிருவேன் பாத்துக்க. உன்ன மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்திருக்கேன் என்னோட சர்வீஸ்ல. நீ என்ன பெரிய மன்னர் பரம்பரையோ? ஓர நடிச்சுக்கிட்டு திரியிறியா? எட்டுக்கிட்டு மிதிச்சான்னு வையே, அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். இங்க இருக்கிறதா இருந்தா ஒழுங்கா இருக்கணும். உன் வீட்டுல அதிகாரம் பண்ற மாதிரி உன் தோரணை இங்க காட்டிக்கிட்டு இருந்த தோரணத்தை கிழிச்சு தொங்க விட்டுருவேன் பாத்துக்க. மேடம், நான் தான் ஒண்ணுமே பண்ணலையே மேடம். நான் பாட்டுக்கு தானே அமைதியா சேவடேன்னு என் வேலை ஒண்ணு நான் ஒண்ணு இருக்கேன். நீ இருக்கிற லட்சணம் எனக்கு தெரியாது. என்னையவே காலங்காத்துல கடுப்பேத்தி விட்ட. ஒழுங்கு மரியாதையா வா. அங்க எல்லா ரூம்லயும் இருக்க கக்கூச நீ தான் கழுவணும். எந்திரிச்சு வாடி. ஐயோ, கக்கூச நான் கழுவணுமா? அதெல்லாம் என்னால முடியாது. நான் ஒன்றும் அதெல்லாம் கழுவ முடியாது. எனக்கு அதெல்லாம் முடியவே முடியாது. முடியவே முடியாதா? முடியாத எப்படி முடிய வைக்கிறேன்னு பாக்குறியா? பாக்குறியா? இங்க பாருடி, மேடம் சொல்றத கேட்டுக்க. இல்லன்னு வச்சுக்க மேடம் தூக்கி போட்டு மிதிச்சு பந்தாடிடுவாங்க. எத்தனை பேரோட இடுப்பெலும்பு முறிச்சிருக்காங்க தெரியுமா? அப்புறம் முறிச்சிட்டாங்கன்னு வச்சுக்க, அப்புறம் டண்டனக்கா டண்டனக்கா தான். ஒழுங்கா வந்து வேலையை பாக்கற, இல்லன்னு வச்சுக்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். நீ பாக்குற வேலைக்கு அவ தான் எல்லாத்தையும் பார்க்கணும். அவ மட்டும் ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொன்னா அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வா.
என் பக்கத்தில் வித்யா நிற்கணும், ஆனால் இன்னைக்கு கயல் பக்கத்தில் நிற்கிறதா இருக்கு.
கதிர், I'm so lucky தெரியுமா?
ஆ,
நிஜமா எனக்கு என்னன்னே தெரியல, உங்களை பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி இனம் புரியாத ஒரு ஃபீல் வந்துட்டே இருக்கும். அப்போ புரியல, இப்போதான் புரியுது.
என்னது?
நம்ம ரெண்டு பேரும் லைஃப் பார்ட்னராக வருவோம்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பட் இதெல்லாம் கனவு மாதிரி இருக்கு, ஒரு நிமிஷத்துல எல்லாமே. சத்தியமாக சொல்கிறேன், இது வந்து எனக்கு அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருக்கு. பட் இந்த ஃபீலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னே தெரியல, உங்களை நீங்கள் எனக்காக செஞ்சது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
வித்யா, உனக்காக நான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், நான் எப்படியும் உனக்காக காத்துட்ருப்பேன்னு. ஆனால் எங்கள் அப்பா பேச்சை என்னால் மீறவே முடியல.
எனக்காக நீங்கள் பைக்கில் வந்து பூ கொடுத்ததா இருக்கட்டும், என்னைய கோவில் திருவிழாவில் அப்பப்போ பார்த்ததா இருக்கட்டும், அதெல்லாம் ஏன் தான் இவர் நம்மளை பார்க்குறாருன்னு நினச்சேன். நமக்காக ஏன் நமக்கு பிடிச்சதெல்லாம் செய்கிறாருன்னு நினச்சேன். பட் இப்படி வரும்னு நான் நினச்சி பார்க்கல.
வித்யா, நீ என்னை பற்றி என்ன நினைப்பேன்னு கூட தெரியல. ஒரு நிமிஷம் உண்மைதான் உனக்கு எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீன்னா கூட நான் இன்னும் ஸ்ட்ராங்காக நின்றுருப்பேன். உன் வாயிலேருந்து அந்த ஒரு வார்த்தை மட்டும் வரவே இல்லையே வித்யா.
பாவம் அண்ணன், அண்ணனை பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. இந்த அக்காவும் அழகாக தான் இருக்காங்க. பட் அண்ணனுக்கு தான் பிடிக்க மாட்டேங்குதே, என்ன பண்ணுறது?
கதிர், கதிர், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
வித்யா,
கதிர், கதிர், உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், கேக்குதா? கதிர், இப்போதாங்க மனசுக்கு நிறைவா சந்தோஷமா இருக்கு. என் தங்கச்சி இதே நினச்சி தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்போதான் அவளை பார்க்கவே நல்லா நிம்மதியா இருக்கு.
ஒரு பக்கம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது, இன்னொரு பக்கம் அந்த பையன் மனசில் ஆசையை வேற வளர்த்துட்டோம். அந்த பையன் வேற ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல.
ஏக்கா பரவாயில்லக்கா, இந்த புள்ளைக்கு நம்ம ஊர் தானே இருக்கு பாருங்க. ஆமா அமுதா, இன்னாருக்கு இன்னாரு தான் சொல்லுவாங்க. ஆமா ஆமா, அதுவும் உண்மைதான். இந்த தம்பியை நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது நாங்கள் என்ன இந்த தம்பி எங்கள் வீட்டுக்கு தான் வரும்னு நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமா ஒன்றா? இல்லை என் தங்கச்சி பொண்ணு தான் அந்த வீட்டுக்கு மருமகளாக போகும்னு நினச்சி பார்த்தோமா? ஒன்றும் இல்லை. அதான் சொல்லுவாங்களே, கல்யாணம் சொர்க்கத்தில் முடிவு பண்ணுறதுன்னு. நம்ம முடிவு பண்ணி எதுவும் ஆக போகிறதில்ல. அந்த அக்காவுக்கு இப்போ தான் மனசில் இந்த பாரம்லாம் விலகுன மாதிரி இருக்கும். ம் கயலோட என்கேஜ்மெண்ட்டுக்கு தான் எல்லாரும் வந்திருப்பாங்க போல இருக்கே. கயல் ஐயோ எங்கே இருக்கான்னு தெரியலையே. அடடே வித்யா, கயல், கதிர், ஏன் கீழே நிக்கிற? மேல வா. இருக்கட்டும், இங்கே இருக்கேன். ஏய் இங்க வா, வான்னு சொல்றேன், இங்க வா. அது எமாடி வித்யா, கையில தான் கூப்பிடுதுலாமா, போ. இல்லைங்கக்கா, நான் இங்கே நிக்கிறேன்க்கா. எமாடி போமா போ.
அட போமா, பொண்ணு பிள்ளை ஆசைப்படுத்து கூப்பிடுது, இங்க ஒதுங்கி நின்னா எப்படி? போ முன்ன. தோழிங்க கல்யாணத்துல போய் தோழி கல்யாணத்துல முன்ன நின்று எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்க்கணும் வைக்கணும் இல்லையா? போ போ.
விழியிலே என் விழியிலே இழந்தவன் நீயடா, கண்களிலே கண்ணீர் வந்து உன் பெயரை சொல்லுதே. ஏய் ஏன் அங்க ஒதுங்கி நிக்கிற? வா. இருக்கட்டும்பா.
கடவுளே, வித்யாவுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு வித்யாவும் என்னால் பார்க்க முடியல.
அன்னைக்கு தான் சொன்னேன், என் பையனை விட்டு ஒதுங்கி நில்லுன்னு. சூடு சுரணையே இல்ல. சொல்லியும் வந்து நிக்குதுன்னா இதுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் பாரு.
ஏய் வாப்பா. இல்லப்பா, பெரியவங்கெல்லாம் நிக்கிறாங்க, நான் இங்கேயே நிக்கிறேன். அட வா.
எம்மாடி, நீயும் என் மவதான், வாமா வந்து நில்லுமா. ஐயரே, எவ்வளோ நேரங்க, சீக்கிரம் நிச்சயதாம்பளம் மாத்தணும். பத்திரிகையை படிங்க.
ஆ சரிங்க சரிங்க. நிகழும் விசுவாவசு வைகாசி மாதம் 12ஆம் தேதி பெரியோர்களால் கூடிய சுபயோக சுபதினத்தில் சதுர்தசி திதியில் பரணி யோகம் கூடிய சித்தயோக சுபதினத்தில் பெரியோர்கள் மற்றும் சுற்றங்கள் சூழ அனைவரின் சம்மதத்துடன் கதிர் மற்றும் கயல் இருவரின் நிச்சயம் இன்று நடைபெற உள்ளது. இவர்களது இல்ல திருமணம் வருகின்ற சுபயோக சுபதினமான வளர்பிறை சுபமுகூர்த்தம் வருகின்ற 8ஆம் தேதி பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. பெரியவா நிச்சயதாம்பலம் மாத்திக்கங்க.
ஐயோ, அப்பா இருக்கிறாரே, இப்போ என்ன பண்ணுறது? அப்பா இல்லைன்னா கூட மயக்கம் வர மாதிரியோ ஏதாவது ஒரு பண்ணி நடிக்கலான்னு பார்த்தா அப்பா வேற இருக்காரு. அவர் வேற நான் ஏதாவது ஒன்று பண்ணினாலும் கண்டுபிடிச்சி வச்சு வெளுத்து கட்டிடுவார். இப்போ என்ன பண்ணுறது?
அத்தாடி, என்னங்க இது? இந்த பொண்ணு கரெக்டாக தாம்பளத்தட்டு மாற்றும் போது இப்படி பண்ணுது. ஏக்கா, எந்த காலத்துலக்கா இருக்க? இருமுனா தும்முனா இதெல்லாம் அபசகுடம்னு. இல்லடி, ஒரு நல்லது நடக்கும்போது இப்படி தும்முதே, அதான். அக்கா, அபசகுடம் எல்லாமே நம்மளா உருவாக்குனது தான், சரிங்களா? இருமல் வந்தால் இருமதான் செய்வாங்க, தும்மல் வந்தால் தும்மதான் செய்வாங்க. அதெல்லாம் அடக்க முடியாதுக்கா, அது இயற்கை, சாதாரண விஷயம்.
காவியா, என்ன பண்ணிட்டு இருக்க? நல்லது நடக்கும்போது இருமிக்கிட்டு தும்மிக்கிட்டு.
கடவுளே, ஏற்கனவே என் பிள்ளைக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரத்துலேயே அப்படியெல்லாம் நடந்துச்சு. மறுபடியும் இந்த பொண்ணு இரும்புறது தும்மதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கே. அதுவும் தாம்பளத்தட்டு மாற்றும் போதே செய்யணும்.
சளி பிடிச்சிருக்குப்பா. அச்சு, அதான்ப்பா.
நேரம் கட்ட நேரத்துல தான் எல்லா வேலையும் வரும். என்னத்த சொல்றதுன்னு தான் தெரியலப்போ. ஐயோ, நீங்க எதுக்கு அதெல்லாம் தப்பா எடுத்துக்கிறீங்க? சாதாரண விஷயங்க, அதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்கலாமா? தாம்பளத்திட்ட மாத்திக்கலாம்.
டே அண்ணா, மன்னிச்சிருடா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலடா.
பெத்தவா நவுந்துக்கோங்க, பொண்ணும் மாப்பிள்ளையும் மோதிரம் மாத்திக்கோங்க.